தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்க பல இன்னல்களை கடந்து வந்தவர் தான் SJ Surya. இயக்குனர் வசந்த், AR Murugadoss ஆகியோரிடம் SJ Surya உதவி இயக்குநராக வேலை பார்த்துள்ளார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இறைவி படத்தின் மூலம் SJ Surya comeback கொடுத்தார். அதன் பிறகு ஸ்பைடர், நெஞ்சம் மறப்பதில்லை, Mersal, Maanaadu, Mark Antony, Jigarthanda, XX உள்ளிட்ட படங்களில் தனது மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தினார். இவரை ரசிகர்கள் நடிப்பு அரக்கன் என அழைக்கின்றனர். சில நாட்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆன இந்தியன் 2 படத்திலும் SJ Surya நடித்துள்ளார். தனுஷின் ராயன் படத்திலும் வில்லனாக நடித்துள்ளார். வருகிற 26ஆம் தேதி ராயன் படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இவரது கால்ஷீட்டுக்காக இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் காத்துக் கொண்டிருக்கின்றனர். மாஸ் ஹீரோக்களை வைத்து SJ Surya படம் இயக்கியுள்ளார். அந்த வகையில முதலாவதாக கடந்த 1999ஆம் ஆண்டு ajith குமாரை வைத்து SJ Surya Vaali திரைப்படத்தை இயக்கினார். இந்த படம் சூப்பர் ஹிட் ஆனது. இந்த படத்தில் சிம்ரனும் ஜோதிகாவும் நடித்துள்ளனர். தேவா இசையமைத்துள்ளார். அடுத்ததாக நடிகர் விஜயை வைத்து 2000ஆம் ஆண்டு SJ Surya kushi படத்தை இயக்கினார். இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக ஜோதிகா நடித்தார். இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆனது. விவேக், மும்தாஜ், ஷில்பா ஷெட்டி உள்ளிட்ட முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தனர். 2004ஆம் ஆண்டு SJ Surya new திரைப்படத்தை இயக்கினார். இந்த படத்தில் அவரே ஹீரோவாக நடித்தார். அவருக்கு ஜோடியாக சிம்ரன் நடித்துள்ளார். இந்த படமும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக 2005ஆம் ஆண்டு SJ Surya அன்பே ஆருயிரே படத்தை இயக்கினார். அவருக்கு ஜோடியாக நிலா என்ற நடிகை நடித்துள்ளார். ஊர்வசி, சந்தானம், சந்தான பாரதி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். கடந்த 2015ஆம் ஆண்டு SJ Surya இயக்கி நடித்த இசை படம் ரிலீஸ் ஆனது. இந்த படமும் மக்களிடையே ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.